நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் இருக்கிற உயிரினங்கள் அனைத்தும் தான் வந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு இலக்கு என்று, ஒரு நோக்கம் என்று ஒரு விலங்கினுக்கு இருக்குமானால், ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாடுக்கு இருக்குன்னா அதனுடைய முழுத்தன்மை என்பது, முழுமையான நிலை என்பது மாடு அடைதல், திருப்பியும் ஒரு மாடாக உற்பத்தி பண்ணுறது. அது தன்னை வேற ஒரு விலங்கினங்கள் மாதிரி பாவிக்கவோ காட்டிக்கொள்ளவோ முயற்சி பண்ணாது. அதாவது ஒரு மாடு ஆடு மாதிரியோ சிங்கம் மாதிரியோ தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைக்காது. எந்த மாடாக இருந்தாலும் தான் தானாக இருக்கும். ஒரு பலாமரம் தன்னுடைய முடிவாக இன்னொரு பலா மரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு விதையை தரும். அந்த விதையில் முழுவதுமாக ஒரு பலாமரத்தின் தன்மை முழுவதுமாக இருக்கும். ஆனால் மனிதன் மட்டும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா, தான் மற்றவர்கள் போல இருக்க வேண்டும் என்று முயற்சித்து கொண்டே தன்னுடைய மூல நிலையை அடையாமல் போயிடுறான். நான் அவனை மாதிரி இருக்கணும், அவனை மாதிரி அழகாக இருக்கணும். அதாவது அழகை அதிகப்படுத்துதல், பணத்தின் மீது அதிகப்படியான பற்றுதல் கொண்டு அதிகாரம் ஆக்குதல், பணத்தை அதிக அறிவை கொண்டு தன் மற்றவர்களை விட தான் அறிவாளியாக தன்னை காட்டிக்கொண்ட வேண்டும் என்று ஒரு மமதை போன்ற விஷயங்கள் எல்லாம் மற்ற உயிரினங்களுக்கு கிடையாது. அங்கே கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். எந்த குரங்கும் போய் மேக்கப் பண்ணுறதில்ல, எந்த கிளியும் போய் நான் மற்றவர்களோட அறிவாளி என்று சொல்லி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்வதில்லை. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும் எதிர்பார்த்து கொண்டிருத்தல், எதிர்பார்ப்பு நிறைவேறாகும் போது டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லக்கூடிய ஏற்றுக்கொள்ளாத நிலை, அப்புறம் ஒரு கான்ஃப்ளிக்ட்ன்றது அப்படின்றது வந்து உருவாக்கிட்டே வருது மனிதனுக்கு. ஒரு டென்ஷன்லேயே மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். இப்போது என்னை நோக்கிய பயணம் அப்படின்னு ஒரு டைட்டிலே கூட சில பேருக்கு என்ன என்ன என்னை நோக்கி பயணம்னா என்ன அப்படின்னு கூட அவங்களுக்கு புரியாது. ஏன்னா வெகு வேகமாக பஞ்ச புலன்கள் என்பது வெளியே நோக்கி தான் போயினே இருக்குது. வெளியே போகுது, அதாவது அவுட் சைட் போகுது, இன்சைட் அவுட்டுன்னு கொடுத்துருப்போம். அதை இந்த டைட்டிலே கூட இன்சைட் அவுட்டுன்னு, நிழலும் நிஜமும் அப்படின்னு பார்த்தோன்னா மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த உலகம் என்பது என்னுடைய எண்ணத்தினாலே தான் இருக்கிறது. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். நீங்கள் என்னை நோக்கி பயணத்தில் இது புரிந்து கொள்ள வேண்டியது, உள்ளும் புறமும் இரண்டல்லன்றதில் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, வெளி என்பது வெளியே, புறம் என்றது உலகத்தில் இல்லவே இல்லை. அதான் மிக முக்கியமான பாயிண்ட். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கூர்ந்து கவனித்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு மனிதன் விழிப்பு நிலை, காலையில் விழிப்பு நிலை பெறும்பொழுது காலைல எந்திரிக்கிறான். எந்திரிக்கும் போது அவன் விழித்து கொள்கிறான். விழித்து கொள்ளும் பொழுது அவன் தான் இருப்பதாக அவனுக்கு தோன்றுகிறது, உலகம் தோன்றுகிறது. நல்லா கவனிங்க, முக்கியமான பாயிண்ட். எந்திரிச்சு காலைல கண்ணு விழிக்கும் போது காலை தரையில் வைக்கிறோம். வைக்கும்போது யாரோ கூப்பிடுறாங்க, விழித்து கொள்கிறோம், உலகம் தோன்றுகிறது. அப்போ உள்ளே ஒன்று இருப்பதால் வெளி ஒன்று இருக்கிறது. இன்னொன்று மிக முக்கியமான, உயிரை விட்ட ஒரு மனிதனுக்கு உள்ளும் இல்லை புறமும் இல்லை. அங்கே தான் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இப்போ உயிர்னு ஒன்று இருக்குமானால் உள்ளும் புறமும் இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அப்போது உள்ளும் புறமும் இருக்கிறது அப்படின்னா எந்த இடத்துல தான் உயிர் இருக்கும்போது இருக்குது. உயிர் தான் மனம் தோன்ற பிறகு புறம் என்றதை உருவாக்குகிறது. புறம்ன்றது எதுவுமே கிடையாது, வெளியிலன்னு எக்ஸிஸ்டன்ஸில் உலகம்ன்றது எதுவுமே கிடையாது. சரி, அப்படி உலகன்றது எதுவும் கிடையாதுன்றது எப்படி நான் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, 900 கோடி மக்கள் இன்றைக்கு இருக்கிறாங்க உலகத்துலன்னா 900 கோடி உலகம் இருக்கிறதுன்னு அர்த்தம்.
இந்த பதிவை திரும்ப திரும்ப கேட்டால் தான் நமக்கு வந்து தெளிவு பிறக்கும். என்னோடய உலகத்தை நான் உருவாக்குகிறேன், என்னுடைய உலகத்தை நான் உருவாக்குகிறேன். ஏன் அப்படின்னா, சில கட்டமைப்புகளால் சின்ன வயசுலேருந்து வளர்க்கப்பட்ட விதத்தின் காரணமாக என் உலகம் உருவாகி இருக்கிறது. ஆனால் இந்த கட்டமைப்புகள் எல்லாம் தவறு என்று நான் என்னைக்கு முடிவு பண்ணி மாற்றி அமைக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அன்று இந்த என் உலகம் மாறுகிறது. அப்போ இந்த உலகம் நிரந்தரம் அல்ல, என்னை ஒட்டி தான் இந்த உலகம் இருக்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கணும். மிக முக்கியமான விஷயம். அப்போது என் உள்ளம் எப்படி இருக்கிறதோ அப்படி இந்த உலகம் இருக்கிறது. உலகத்தை வைத்து என் உள்ளம் இல்லை. சூழ்நிலை காரணமாக என் எண்ணம் உருவாகுதுன்றது உண்மை. ஆனால் அந்த எண்ணங்கள், இந்த உலகமே உருவானது என்பது என்னுடைய கட்டமைப்பின் காரணமாக தான். கட்டமைப்புனா டோட்டலாக எல்லாம் வளர்க்கப்பட்ட விதம், என்னுடைய முன் பதிவுகள் எல்லாம் டோட்டல், என்னோடய செயல்பாடுகள் எல்லாம். அப்போது இந்த இருப்பது ஒரே ஒரு எக்ஸிஸ்டன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெளி, அதில் காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கும், நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். எல்லாமே நெர்வி கோடட்டுன்னு ஒருத்தர் சொல்கிறார், the creation is complete. கிரியேஷன்னா இப்போ ஒரு 10 வருஷம் பொறுத்து நான் வந்து ஒரு நிலையில் இருக்கேன்னு நான் இப்போ அனுமானித்து நான் அதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன் இல்லாட்டி நினைக்கிறேன் அப்படின்னா அது ஆல்ரெடி it is there இருக்கிறதுனால தான் அதை நினைக்க முடியுதுன்றாங்க. அது ஒன்று, அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது எந்த விதமான செயல்பாடு, இப்போ எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இந்த உள்ளத்தினால தான், இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உள்ளத்தினால தான், உள்ளே இருக்கிறதுனால தான் அது வெளியில் தெரியுது. உள்ளம் உள்ளேயும் வெளியேயும் வேறு வேறு அல்ல அப்படின்ற போது இந்த கான்ஃப்ளிக்ட்ன்றது நம்ம என்ன உருவாக்கிட்டாங்கன்னா, உலகியல் வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை. உலகியல் வாழ்க்கைன்னா உலகத்தில் வாழ்றது, ஆன்மீக வாழ்க்கைன்னா உள்ளத்தில் வாழுறது, உலகியல் வாழ்க்கைன்னா புறத்தில் வாழுறது, ஆன்மீக வாழ்க்கைலாம் அகத்தில் வாழுதுன்னு பிரித்து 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 வச்சு நம்மளை வந்து கான்ஃப்ளிக்ட் ஆக்கிட்டாங்க. இருப்பது ஒரே ஒரு வாழ்க்கை தான் வாழ்க்கை. அது ஆன்மீக வாழ்க்கையும் இல்லை, லௌகிக வாழ்க்கையும் இல்லை. இது வேறு வாழ்க்கை, எக்ஸிஸ்டன்ஸ், ஒரு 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 இயல்பான இயற்கையான ஒரு ஓட்டம். அதை கருத்து கூட நம்ம ஆன்மீக வாழ்க்கைன்னுலாம் புகுத்த வேண்டியதில்லை. நாம் வந்து இந்த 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 இது எல்லாமே வந்து புனிதம் தான். இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே புனிதம் தான். அதாவது புனிதத்துக்கு ஆப்போசிட்டுன்றது எதுவும் கிடையாது. எல்லாமே இயல்பில் இருத்தல், இயல்பில் இருத்தல், இயல்போடு இருத்தல், இயல்பாக இருத்தல், இது எல்லாமே உள்ளுக்குள்ளே இருந்து நடக்குது. இந்த மூன்றுமே இயல்போடு, இயல்பாக, இயல்பிடத்தில் இருத்தல் என்பது உள்ளுக்குள்ளே இருக்கிறது. நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீங்க, அந்த வேலையிலேருந்து விடுபட்டு ஒரு வாரம் அமைதியான நிலையில் போய் எந்த விதமான தொடர்புகளும் இல்லாமல், தகவல் தொடர்புகள், மக்கள் தொடர்புகள் எதுவும் இல்லாமல் இயற்கையோடு ஒன்றி உட்காந்துருந்தீங்கன்னா அப்போது உங்களுக்கு புரியும். என்ன புரியும்னா, எப்பயுமே இந்த மாதிரி தான் இயல்பில் இந்த உலகம் பிரபஞ்சம் இருக்கிறது. என்னுடைய எண்ணத்தினுடைய பார்வை, என்னுடைய எண்ணத்தினுடைய சாயல், எண்ணத்தினுடைய சாயல் காரணமாக தான் இந்த புற உலகம் உருவாகி இருக்கிறதுன்னு நீங்கள் புரிய வரும் உங்களுக்கு. மிக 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 முக்கியமான கருத்து பதிவுகள் இது. என்னுடைய எண்ணத்தினுடைய சாயல்னால தான் அந்த புறம் இருக்கிறது ஒழிய இந்த புறம் என்று ஒன்று இல்லை. எப்படின்னா, இப்போ போய் உக்காந்து பாருங்கள். நீங்கள் ஒரு 2 நாள் யாரோட தொடர்புகளும் இல்லாமல், வீட்டினுடைய தொடர்போ இல்லாட்டி வேலையோட தொடர்போ இல்லை உங்களுடைய ரெகுலரான, அதாவது டெய்லி செய்யக்கூடிய வேலையிலிருந்து தொடர்பும் இல்லாமல் சாதாரண நிகழ்வாக ஒரு உட்காந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அதன் அந்த நிலை இயல்பில் இருக்கும். இது எப்பயுமே அப்படி தான் இருக்குது, எல்லா காலங்களிலும் அப்படி தான் இருக்குது. ஆனால் என்னுடைய எண்ணத்தின் சாயல் காரணமாக வர்ணம் பூசப்படுகிறது இந்த புற உலகில். யார் ஒருவர் தன் இயல்பை புரிந்து கொண்டாரோ, தன்னிடத்தில் முரண்பாடுகள் இல்லாமல் இருக்கிறாரோ, அவருக்கு புறமும் இல்லை அகமும் இல்லை. இருப்பது ஒன்றே ஒன்று தான், இயல்பு நிலை. அதை பிரிக்க கூட முடியாது, புறம் அகம் அப்படின்னு. நான் புறம்ன்றது இருந்தால் தானே நான் அகம்ன்ற ஒன்று இருக்கும், வெளியேன்றது இருந்தால் தான் உள்ளேன்னு ஒன்று இருக்கும். நான் உள்ளேயும் இல்லை வெளியேயும் இல்லை, நான் உள்ளேயும் இருக்கிறேன் வெளியேயும் இருக்கும், எல்லாமாக இருக்கிறேன்ற ஒரு நிலையில் இருக்கும். இந்த பதிவுகளை கூர்ந்து திரும்ப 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 கேட்கும் போது தான் நமக்கு புரியும். அப்போது அதாவது வெளியில் நான் பார்க்கக்கூடியது அனைத்துமே உள்ளிருப்பதனுடைய பிரதிபிம்பம். பிரதிபிம்பம், பிரதினா இன்னொரு சாயல், பிம்பம்னா சாயல், பிரதி பிம்பம்னு அர்த்தம், இன்னொரு சாயல். அப்போ நான் என்னவாக இருக்கிறேன்னா அவ்வாறாக நான் இந்த உலகத்தை பார்க்கிறேன். அப்போ எப்படி ரெண்டு இருக்க முடியும்? ஒரே விஷயம் தானே. அப்போ அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து நீயும் பரமாத்மாவும் இரண்டல்ல அப்படின்ட்டு, வேறு வேறு அல்ல. இந்த பரமாத்மாவின் பிரதிபிம்பம் தான் நீ என்று நீ இந்த அந்த பரமாத்மாவுடைய பிரதிபிம்பம் தான் நான் என்று உள்ளுக்குள்ளே உணர்கிறையோ, நீயும் பரமாத்மாவும் ரெண்டு பேரும் இருக்க மாட்டீங்க, ஒன்றே ஒன்று தான் இருக்கும். அது ஒன்றே ஒன்றுன்னு சொல்வதற்கு அங்கே சொல்வதற்கு இடம் இல்லை, சொல்ல முடியாது. சொல்வதற்கு எந்த விதமான செயல்பாடுகளும் இருக்காது, அப்படியே இருக்கும், சும்மா இருக்கும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் மனம் வாக்கினில் தட்டாது நின்ற அந்த நிலை அப்படின்னு. மனதாலும் எண்ணத்தாலும் வார்த்தைகளாலும் வடிவிக்க முடியாது, விவரிக்க முடியாது, வடிக்க முடியாது. அப்போது என்ன ஆகும்னா, நான் புறத்தில் சொல்கிறதுக்கு தான், வெளியே சொல்கிறதுக்கு தான் நான் எண்ணத்தையும் வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறேன். நான் இவ்வாறாக இருக்கிறேன், நான் உணர்ந்திருக்கிறேன், நான் ஆன்மீகத்தில் உயர்ந்திருக்கிறேன், நான் என்னை உணர்ந்திருக்கிறேன் என்பதே புறத்தில் சொல்கிறதுக்கு தான், வெளியில் சொல்கிறதுக்கு தான். உண்மையாக உணர்ந்தவங்க வந்து ஒரு ஹைலைட் காட்டிட்டு அப்படியே அது ஒரு சொல்லிட்டு போயினே இருப்பாங்க. ரியலைசேஷன்றது வந்து சொல்வதற்கு அப்பாற்பட்டது. அப்போது என்னை நோக்கி பயணம் என்பது என்னென்னா, ஒரு இடத்துல முன்னாடி இருக்கிற பதிவிலும் சொல்லியிருக்கேன், என்னை நோக்கிய பயணம் அப்படின்றது மூணுமே ஒரே செயல்பாடு தான். நானுன்றதும் என்னுடைய பயணம் என்பதும் நோக்கம் என்னை நோக்கியன்றதும் வந்து மூணுமே நான் தான். நான் இருப்பதாலே இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. என்னைக்கு வந்து நான் என்னை பார்க்கிறேனோ எனக்கு பிம்பம் கிடையாது, நிழல் கிடையாது. நான் சும்மா சுதந்திரமாக எந்த விதமான இருமை இல்லாமல் இருக்கிறேன். எந்த விதமான இருமையும் இல்லை எனக்கு. உள்ளும் புறமும் இல்லை. உள்ளும் புறமும் என்பது இருமை. நான் என்னை அடையாளப்படுத்தி என்னை நான் பார்த்தபொழுது எனக்கு இருமை இல்லை. அப்போது எனக்கு இருமை இல்லை அப்படின்னா இந்த பிரபஞ்சமும் உணர்தலும் எல்லாமும் ஒன்றே அப்படின்றத புரிஞ்சு கொண்டு மிகுந்தும் தளர்வான நிலையில் எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு எதை முடிப்பதற்கும் ஆயத்தப்படுத்தி கொண்டு வேகமாக செயல்படாமல் இலகுவாக ஒரு இயல்பான ஓட்டமாக ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கிற, எந்த முயற்சியும் செய்யாமல் பறந்து கொண்டிருக்கிற, அதாவது நல்லா இந்த விங்ஸு, அதாவது இறகுகளை அடித்து விட்டு அமைதியாக விட்டுரும். அந்த காற்றினுடைய ஓட்டத்திலேயே லாவகமாக அப்படியே பறந்து கொண்டே இருக்கும் அந்த பறவை. ஒரு காய்ந்த ஒரு சருகு, ஒரு இலை மெதுவாக சென்று கொண்டிருக்கிறோம். ஒரு ஓடையில் விழுந்தால் எவ்வாறாக அதன் இயல்பில், ஓடையின் இயல்பில் போகுமோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்ச ஓட்டத்தில் நான் சென்று கொண்டே இருப்பேன். அப்போது எனக்கு இலக்கு என்பது இல்லை, சென்று சேர வேண்டிய இடம் என்பது என்னிடத்தில் எதுவும் இல்லை, அதன் ஓட்டத்தில் இருப்பேன். அவன் எவ்வாறாக இந்த பிரபஞ்சம் எவ்வாறாக என்னை வைக்கிறதோ அவ்வாறாகவே இருப்பேன். அப்போது எந்த நிலையிலும் நான் முரண்படாத நிலையில் எனக்கு புறமும் எனக்கு அகமும் இல்லை, எனக்கு உள்ளேயும் வெளியேயும் இல்லை, எனக்கு ஏதும் இல்லை. அதாவது பாட்டம்லெஸ் பிட்டுன்னுவாங்க, மேலேருந்து உழரும், கீழே தட்டுப்பாடே இல்லாத நிலையில் அப்படியே மனது போயிட்டே இருந்து ஒரு இடத்துல செட்டில் ஆகிடும். அப்போது அந்த நிலையை தான் உணர்வதற்கு தான் நம்ம வந்திருக்கோம். அப்போ அந்த நிலையில் நம்ம உணரும் பட்சத்தில் உள்ளும் புறமும் மற்ற நிலையில் நான் இருக்கிறேன். சும்மா அதை நாம் எவ்வாறு பெற முடியும் என்றால், இந்த உலகம் என்பது என்னுடைய பிரதிபிம்பம் தான் அப்படின்ற ஒரு ரெக்கக்னேஷன். யாரும் உருவாக்கவில்லை இந்த உலகத்தை, நான் மட்டுமே உருவாக்கியிருக்கிறேன் என்ற எண்ணம் வரும்போது, ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்போது உள்ளும் புறமும் கரைந்துவிடும். நான் நானாக இருப்பேன், என்னை நான் பெறுவேன். இதுதான் இந்த பயணத்தினுடைய மையப்புள்ளி. அப்புறம் பயணமும் இருக்காது, நோக்கமும் இருக்காது. நோக்கமற்ற, பயணமற்ற, ஏதுமற்றவராக மாற இறை எப்பொழுதும் நமக்கு உதவி கொண்டே இருக்கிறது. நன்றி.